சூப்பரான ஒரு Ragi murukku எப்படி பர்ஃபெக்டாக போடணும், நைஸாக போடணும், முறுமுறுன்னு போடணும், முறுக்காக போடணும் அப்படின்னு பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த ராகி முறுக்குக்கு ராகி மாவு மெஷர்மெண்ட்டில் வந்து 1 கப் எடுத்திருக்கோம். இது வந்து வெயிட்டு 150 கிராம். இது மட்டும் போட்டால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ரஃப்பாகவும் ரொம்ப கடுக்கு முறுக்குன்னு இருக்கும். அதனால் முறுக்கு வந்து நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வராது தனி ராகி மாவில் போட்டால். அப்போ அதுக்கு சேர்மானங்களை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு Ragi murukku சூப்பராக வரும். அதுக்கு இங்கே முறுக்கு மாவு நீ சாதாரணமாக கடையில் பாக்கெட் மாவுலேயே முறுக்கு மாவுன்னு விற்கும், அந்த மாவை வாங்கிக்கோங்க. அதுவும் மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு, அதாவது 150 கிராம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த Ragi murukku வந்து நல்லா நைஸாக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அந்த மிக்சிங் போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து ஒரு 1/4 கப்பு போல் நம்ம பொரிகடலை மாவு, பொரிகடலையை எடுத்து நல்லா அரைச்சி நல்லா சலிச்சுட்டு ஒரு 1/4 கப்பு சேர்த்தா போதும். இது வந்து இந்த ராகி மாவு சேர்த்துருக்கனால நம்ம இது கொஞ்சம் 1/4 கப்பு சேர்த்தோம்னா நைஸாக நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல 1/4 கப்பு நம்ம பொரிகடலை மாவு சேர்த்துருக்கோம், உடச்சக்கடலை மாவு. ஏற்கனவே முறுக்கு மாவில் எள்ளும் சீரகமும் சேர்த்துருப்பாங்க. ஆனால் அது நமக்கு பத்தாது, அது கொஞ்சம் கம்மியாக அங்கங்கே தான் கிடக்கும். அதனால் நம்ம அந்த ஏற்கனவே ராகி மாவு சேர்த்துருக்கனால ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஜீரகத்தை அந்த மாதிரி நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு 1/2 டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு. எதுக்கு 1/4 டீஸ்பூனுன்னா முறுக்கு மாவில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்பாங்க, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா மாவுக்கு மட்டும் இந்த இடத்துல நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம மாவு ஊரா சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு தடவை கலந்துக்கிறணும். ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம முறுக்கு சுடுறதுக்கு வச்சுருப்போம்ல அந்த எண்ணெய், அதுவும் சூடான எண்ணெய். இந்த மாதிரி சூடான எண்ணெயை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக ஒரு தடவை அந்த சூடு போகிறதுக்காக இந்த மாதிரி ஸ்பூன்கிட்ட கலந்து விடுங்க. அப்புறம் நம்ம கைட்டை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த எண்ணெயோடு சேர்த்து அந்த மாவை நல்லா அந்த மாதிரி நசுக்கி நசுக்கி பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இது எல்லா மாவுலையும் படுற மாதிரி அந்த எண்ணெயை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. தேவை தக்கன தண்ணி ஊற்றி பிசையணும். தண்ணி வந்து சாதாரண தண்ணி தான். இப்போ நான் ஒரு 150 ml தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பிசைஞ்சுக்குவோம். இப்போ நம்ம ஏற்கனவே 150 ml தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ ஒரு 100 ml சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம முதல் ஒரு 150 ml தண்ணி சேர்த்தோம், ரெண்டாவது ஒரு 100 ml தண்ணி சேர்த்தோம். மொத்தம் 250 ml சேர்த்துருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு. இதுலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன வேணால் தேவைப்படும். நீங்கள் பார்த்து நம்ம மாவோட பக்குவத்துக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறணும். ஆனால் 250 ml தேவைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவோட பக்குவம் இந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம புழிஞ்சிக்கலாம். இங்கே நான் வந்து முறுக்குழக்கு நான் வந்து அமுக்குழக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திருக்குழக்கு எதனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் சின்ன கண்ணுள்ள 3 கண்ணுள்ள ஓட்ட உள்ளதாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் எண்ணெய் தடவிக்கலாம். லேசாக மட்டும் உள்பகுதியில் அந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. தேவையான அளவு, அதாவது உலக்குக்கு ஒரு முக்கால் உலக்கு இருக்க மாதிரி மாவு எடுத்துக்கலாம்.
மாவை மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க. முறுக்காக சுற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பட்டர் ஷீட்டு எதனா விரிச்சுக்கிட்டு ஒரு கிராஸாக வச்சுக்கோங்க. அதாவது நமக்கு தெரிகிற அளவுக்கு கிராஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படி லேசாக ஒரு 2 ரவுண்டு, அதாவது என்ன சைஸ் வேணுமோ நமக்கு அந்த சைஸில் அப்படி சுற்றி 2 ரவுண்டு சுற்றிட்டு அப்படியே கட் பண்ணி லைட்டாக அழுத்தி விட்ருங்க. அவ்வளோதான். நம்ம வந்து சுற்றிக்கலாம். அவ்வளோதான். 2 ரவுண்டு சுற்றிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம முறுக்கு எடுத்து உள்ளே போட போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் இருந்தால் போதும். ரொம்பலாம் அதிகமாக இருக்க வேண்டாம். முறுக்கை பொறுத்தளவு லேசாக முறுக்கு முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது. அதாவது சூடாக இருக்கணும், மீடியமாக தான் இருக்கணும். அடுப்பு மீடியமாக தான் இருக்கணும். அவ்வளோ தான் முறுக்கு நமக்கு ஒன்று போல் வந்து வரும். அப்படி லேசாக எடுத்துட வேண்டியது. இப்படி மெதுவாக எடுத்து அப்படி எண்ணெயில் மெதுவாக இறக்கிடுங்க. அப்படி பக்குவமாக எடுத்து மெதுவாக இறக்கிடுங்க. கை சூடாத அளவுக்கு மெதுவாக பார்த்து உள்ளே இறக்கிடுங்க. எத்தனை பிடிக்குமோ அத்தனை உள்ளே இறக்குனா போதும். இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு 10-20 செகண்ட் கழித்து நம்ம லேசாக புரட்டி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து 10-20 செகண்டில் முறுக்கை பிரட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா சலசலப்பு குறைஞ்சிரும். குறைஞ்ச உடனே மறுபடியும் ஒரு பிரட்டு, அவ்வளோதான். இந்த அளவுக்கு பிரட்டி நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் அடங்கினோடனே இப்போ முறுக்கு ரெடி ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். எடுத்துட்டு தனியாக வச்சிடலாம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ராகி முறுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம்னு அப்படியே உள்ள அப்படியே மொறு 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 மொறுன்னு தாண்டவம் ஆடிட்டு வருது. சூப்பராக இருக்குது. ஒரு ராகி முறுக்கு நீங்கள் செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.